நடக்கிற ஒரே second round match Chettipichampatti versus Ramana boys. இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் செந்தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் செல்லப்பன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஜேகே. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் கையிலே போயிருக்கு. நல்ல டேக்கன் பிடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு ஆஃப் திசையிலே அடிக்க முற்பட்டு
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஜேகே. பேட்ஸ்மேனா மாமுண்டி செக்கோட செகண்ட் ஒன். இந்த முறை ஒரு எட்ஜ் மாதிரி ஆகி போயிருக்கு. ஒரு ரன் விட்டாங்க. செக்கோட தேர்ட் ஒன். மூணு பாலையுமே மூணு டிஃப்ரெண்ட் பேட்ஸ்மேன் சந்திக்கிறாங்க. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் சரியான ஸ்டாப் பண்ணிட்டாரு. குயிக்கராக போன பால ராஜ்கமல் ரன் ஓடலை, டாட் பால். செக்கோட நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி அப்படி ஏக்கரா வந்தார். லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி அங்கே ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு.
குட் ஷாட். சிறந்த லெக் அடிக்கப்பட்ட பந்து
சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க அதை ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. எஸ், குயிக்கராக ஓட்டார் மாமுண்டி. ரெண்டு run.
அங்கே ஒரு சிறிய தடுமாட்டம். இரண்டு.
Last one more first power பிளேயோட அப்படி ஏக்கரா வந்தார்.
குட் ஷாட்.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு செல்லப்பன்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் வெங்கட் தெளிவாக போய் கேட்சை எடுத்துட்டாரு.
அருமையான ஒரு கேட்ச்.
ரன்னிங் கேட்சை.
சிறந்த ஒரு கேட்ச்.
இரண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முடிச்சிருக்காரு ஜேகே இந்த ஓவரை. ஓவருக்கு ரெண்டு விக்கெட்டை இழந்து மூணு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட பிரசன்னா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
நேருக்கு நேர் லாங் ஆனில் கிளியர் பண்ணியிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே
ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவரில் சிக்ஸோட வாம் welcome பண்ணியிருக்காரு பிரசன்னாவை மாமுண்டி.
நடுவரால்
நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அறைய பார்த்தாரு. ஸ்லோயர் பேஸில் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு பிரசன்னா. தெளிவான இடத்துல அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் கைன்னு ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல அனதர் ஒன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு பிரசன்னா.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர்கள் முடிந்த நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஸ்டேக் மூணு ரனுக்கு போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் வெங்கட் நல்ல கேட்ச்.
சிறந்த ஒரு ஷாட். டைட் திசையில் அது கேட்ச் ஆகுமா? கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் மணி அவர்கள்.
வெங்கட் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச். சேக் எடுத்து கொடுக்குற மூணாவது விக்கெட். பேட்ஸ்மேனா சுரேஷ். ஜேகேவோட செகண்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. சரியான டெலிவரி, விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சுதாகர். ஜேகேவோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். குயிக்கரான டெலிவரி, தெளிவாக பாலை பார்த்து வாட்ச் பண்ணி தட்டி விட்டு போயிருக்காரு சுதாகர். ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா வேந்தன் வந்துட்டார் குயிக்கராக ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அழகர் பாலுக்கு போயிட்டாரு.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து சிறந்த ஒரு கேட்ச்.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ நல்லா தான் ட்ரை பண்ணி பார்த்தாரு மாமுண்டி, பட் பால் ட்ராவல் ஆகி போகல. ஹாலில் லாஸ்ட் பால் அந்த விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட்டோட first five wicket holder J K.
கேட்ச் என்ற முறையில் தனது
First ஓவரில் ரெண்டு, இந்த ஓவரில் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
சந்துரு மாமுட்டி அவர்கள் இடத்தை
ஒன் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக சந்துரு. குயிக்கரான டெலிவரி, காலைல தான் போட்டிருக்கு. அந்த எண்டில் ட்ரை பண்ணி பார்க்கல, டாட் பால்.
சிறந்த ஒரு யார்க்கர் தொடர்ந்து தனது பந்து வீச்சு திறனை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு, காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். படலைன்னா கண்டிப்பாக ஸ்டெம்ப்ளே பட்டிருக்கான். அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருந்தார். நல்லா ஸ்டாப் வரேன். ஜேகே போட்ட ரெண்டு ஓவருமே வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் மூணு ஓவரை மூணு ஓவரில் ரெண்டு ஓவரை நல்லா பிடிச்சி போட்டுருக்கிறது. ஃபோர்த் ஓவர் போட police Karthi. First one first பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு தமிழ். விக்கெட், அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. பேட்ஸ்மேனா முத்துக்குமார். இந்த முறை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே பழனி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு லெக் ஸ்பின் போட்டிருக்காரு. சூப்பராக போட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball. கார்த்தியோட last one more. இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஆறா பவுண்டரியான்னு பார்த்தா சிக்ஸ் கிளியர் பண்ணியிருக்கு.
சிறந்த ஒரு ஷாட், லெக் திசையிலே அடிக்கப்பட்ட அந்த பந்து ஆறாக
பிகைன் த ஸ்டம்பில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு சுதாகர்.
சுதாகர் ரமணா பாய்ஸ் அணிக்காக தனது முதல் சிக்ஸை.
லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே பின்னாடி ஃபீல்டர் ராஜ்கமல் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. குயிக்கராக விட்டாங்க. ஒரு ரன். அடுத்த ஓவர்லையும் ஸ்ட்ரைக்கை தக்க நினைக்கிறேன். அந்த இடத்துல ஆள் இல்லை. ஸோ அதன் காரணமாக தெளிவாக வாட்ச் பண்ணி ஓட்டார் சுதாகர்.
சிறந்த ஒரு ஓட்டம் சுதாகர்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ சரியான மூவுங்க. தெளிவாக அந்த இடத்துல ஆள் இல்லைங்கிற பார்த்து சுதாகர் தெளிவாக கால் பண்ணிட்டு ஓட்டார். ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ்.
ரமணா பாய்ஸ் அணியினர்கள் ஆறு விக்கெட் இழப்பிற்கு.
ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் போன மேலே ஃபிஃப்த் ஓவர் போட பிரசன்னா ஒரு ஸ்லோயர் போட்டு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு போயிருக்கு. பின்னாடியே கார்த்திக் இருந்தார். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட் ரீபால். இந்த முறையை அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
அங்கே லாங் ஆன மிட் விக்கெட்டுக்கு நடுவில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணிருச்சு.
சிறந்த ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். அங்கே குணால் விரட்டி வந்தார். ஆனால் பாலுக்கு வர முடியல. ரொம்ப முன்னாடியே குத்திருச்சு. ரெண்டு ரன் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு போயிருக்கு. பின்னாடி தான் இருந்தார் ராஜ்கமல். விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், ஸ்ட்ரைக் திசை அடிக்கப்பட்ட பந்து ஒரு கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் குணாலை தாண்டி போதா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட குணால் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் ஒரு ராக்கெட்டை கிளப்பி விட்டுருக்காரு.
குட் ஷாட், ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு என நடுவர் அங்கே அறிவிக்கப்பட்ட சுதாகர் தொடர்ந்து தனது பேட்டிங் திறனை இங்கே வெளிப்படுத்தி
ஆறான்னு பார்த்தா எஸ், சுதாகர் பேட்ல இருந்து வர்ற இரண்டாவது ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஷர் போட்டிருக்காரு பவுலர் மேலே. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸ் அடிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ரன் கொண்டு வந்துட்டாரு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நல்ல comeback from Kunal dot ball. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு. கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டரால் வர முடியாது. கண்டிப்பாக ரெண்டு ரன் புஷ் பண்ணி பார்ப்பாங்க. இந்த எண்ணில் வெங்கட் த்ரோ அடிப்பார்னு நினைக்கிறேன். எஸ், பேட்ஸ்மேன் மேலே போட்டுருச்சு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். இதுவும் ஆறு.
சிறந்த ஒரு ஷாட், லெக் திசையில் அடிக்கப்பட்ட அந்த பந்து
ஒரு இன்னிங்ஸில் சுதாகர் மட்டும் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு. மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இந்த இன்னிங்ஸில்.
சிக்ஸ் என நடுவர்.
போன பால் ஒரு ஒயிட், த்ரீ பால் இந்த மாதிரி ஸ்லோயராக போட்டிருக்காரு. இதையும் சைடு சைடு அடிச்சிருக்காங்க. ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே வெங்கட் கண்டிப்பாக கீப்பர் ரனில் தான் த்ரோ இருக்கும். எக்ஸலண்டான த்ரோ, சூப்பரான த்ரோவை அடிச்சிருந்தாரு.
Good throw.
அதை விக்கெட்டாக மாற்றிருக்காங்க.
Run out என்ற முறையில் அங்கே விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் சுதாகர் அவர்கள்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சுதாகர் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
ஓவருக்கு பூர்த்தி செய்ய ரமணா பாய்ஸ் அணி வீரர்.
பட் ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக ரமணா பாய்ஸுக்காக ஆடி கொடுத்துருக்காரு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட் நினைக்க அப்புறம் வந்து நியூ பேட்ஸ்மேனாக சந்தோஷ் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அங்கே பவுண்ட்ரியாக பழனி இருந்தார், அவரை தாண்டி போயிடுச்சு.
சிறந்த ஒரு சார் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட அந்த பந்து நான்கு.
கடைசி ஒரு பாலில் நாலு ரன்னு, கிட்டத்தட்ட ஐம்பது ரன்னை நெருக்க வச்சுட்டாரு.
சிறந்த ஒரு
ஓவருக்கு ஐம்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ். ஐம்பத்தி ரெண்டு target from Chettipichampatti Sethu memorial. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு டார்கெட்டு.
ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் செட்டி பிச்சம்பட்டி அணியினர்கள் தங்களது மட்டையாளரை
ஸோ பவுலிங் லைனப் நல்லா தான் இருக்குது. ரமணா பாய்ஸ் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் பேட்டிங் லைனப் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக முதல் ரெண்டு பவர் பிளே ஓவர் முக்கியமாக இருக்கணும்.
களம் இறக்க இருக்கிறார்கள். அதை தடுக்கும் முனைப்புடன் ரமணா பாய்ஸ் அணியினர்கள்.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். First over first one first over போட செல்லப்பன் உடச்சு போட்ட பாலை பிகைண்ட் ஸ்டம்பில் ஆடி இருக்காரு.
குட் ஷாட்.
கண்டிப்பாக பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன்.
லெக் திசையிலே தூக்கி விடப்பட்ட பந்து நான்கு என அம்பேரால் அறிவிக்கப்படுகிறது.
அங்கே சுரேஷ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பினாரு. இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே பூமி சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காரு, விழுந்து ஸ்டாப் பண்ணார்.
சிறந்த ஒரு ஃபீல்டிங் பூமி.
டாட் பால் ரன் ஓட விடாமல் சூப்பராக டாட் பண்ணியிருந்தார். தேர்ட் ஒன் இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக அடித்தார். ஆறு அங்கே அம்ஜத் லைனுக்கு வெளில இருந்து தான் கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு ஷாட்.
சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
ஆறு.
Third one. இந்த முறை.
ஃபோர்த் ஒன் இந்த முறை அகைன் பிகைன் த ஸ்டம்பில் ஃபர்ஸ்ட் பால் எப்படி பவுண்டரியை கொண்டு வந்தாரோ அதே ரிலீஜனில் ஒரு பவுண்டரி.
லெக் திசையிலே தூக்கிவிடப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லை, அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு யாக்கர்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே கவர்ஸில் ஒரு பவுண்டரி பார்த்தா முத்துக்குமார் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
குட் ஷாட். ஆஃப் திசையிலே அங்கே அடிக்கப்பட்ட பந்து
மொத்தமாக மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸ்னு முதல் ஓவரை எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாரு ராஜ்கமல்.
நான்கு.
பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி சேது மெமரிகள்.
ஒரு ஓவர்கள் முடிந்த நிலையில்
அதாவது ஒரு படம் பிரகாஷ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த வெங்கட் இப்போ ஸ்ட்ரைக்கில் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே செந்தமிழ் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போகிறான். செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பினாரு, எட்ஜாகி போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் செந்தமிழ் பின்னாடியே போனார். நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு கேட்ச் ரமணா பாய்ஸ் அணி வீரர்.
முதல் ஓவரில் பதினெட்டு ரன் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை பிரகாஷ் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு.
அவருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். கேட்ச் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹிட்மேன் அழகர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சந்தோஷ் இருக்காரு, ரெடியாக இருக்கணும். இல்லைனா ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும்.
லெக் திசையிலே வளைத்து அடிக்கப்பட்ட அந்த பந்து அங்கே தடுப்பா தடுக்கப்பட்டு
குயிக்காக ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்க. ரெண்டு run. Next one low pull டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
குட் ஷாட். லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அது ஆறாகுமா?
அங்கே ஆறான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி ஒன் பவுன்ஸ் பவுண்டரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை, ரன் அவுட்டான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
பின்னாடியே பேக்கப்புக்கு பூமி வந்தார். ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க முத்துக்குமார்.
சிறந்த ஒரு ஷாட். ஸ்ட்ரைக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பா தடுக்கப்பட்டு ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு சாரி நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிக்கணும்.
இருபத்தி எட்டு ரன்கள் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
தேர்ட் ஓவர் போட சுதாகர் பேட்டிங்கில் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் பவுலிங் எப்படி போடுறாருன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சுதாகர். செகண்ட் ஒன் லேட் கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பூமி டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டார் அழகர். ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கேட்சுக்கு போக முடியுதான்னு பார்க்கலாம். சுரேஷ் அண்டு சந்துரு இருந்தாங்க, கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ஈஸியாக ஓட்டாங்க. ரெண்டு run comfortable two. Next one இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டார் அழகர். ஹியூஜ் ஒன்.
சிறந்த ஒரு ரேஸ் ஷாட் அங்கே நடுவர் ஆறு என அறிவிக்கப்படுகிறது.
சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அழகர். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் பால் டிவேட் ஆகும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் பூமி. ஒரு run. Last one more step out பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதினாலு ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட Muthukumar. First one dot ball. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே சந்தோஷ் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு ஷாட் லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அது
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஆறா கேட்சான்னு பார்த்தா சந்தோஷ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
குட் ஷாட். சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
ஆல்மோஸ்ட் வெளில போன பாலை உள்ளே தள்ளி விட்டார். ஒரு அஞ்சு ரன்னை கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சந்தோஷ்.
ரமணா பாய்ஸ் ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பு குலாஸாக தான் வந்துச்சு. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி முத்துக்குமார் கையில் இருந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு போயிருக்காரு. பூமியை தேடி போகிறான். நாலாவது பால் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா பாலுமே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கு திருமாறு தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார். ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி.
கிளப்பிற்கு செட்டிப்பிச்சம்பட்டி அணி எடுத்திருக்கிறார்கள் நாற்பத்தி நான்கு.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன் அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவர் போட பழனி அவருக்கான இரண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் கொண்டு வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். அங்கே பைஸில் அந்த எண்ணில் அடித்து விக்கெட்டான்னு பார்த்தா அம்பேஸ் கால் வாட்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
நாட்டும் சொல்லிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் செந்தமிழ் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
குட் ஷாட். அது கேட்ச் ஆகுமா? சிறந்த ஒரு Catch Tamil.
wicket. So இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் அழகர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வேந்தன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா இன்னும் சொல்லிட்டாரு வெங்கட். ஒரு ரன். மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க உசுலங்குளத்தோட தேர்ட் ரன் போட்டி போடுவாங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணுறாரு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு பிரகாஷ்.
ரொம்ப லாங் தேடாக இருந்தார் சந்தோஷ். விரட்டி வந்து கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளேயே கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு ரன். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட் வெங்கட் தனது முதல் சிக்ஸை இங்கே SVS மைதானத்திலே பதிவு செய்தார்.
வின்னிங் ஷாட்டாக ஆறாக கொண்டு வந்திருக்காரு வெங்கட், கேப்டன் செட்டி பிச்சாம்பட்டியோட captain. All luck from Ramana boys. நல்லா தான் பேட்டிங் ஒரு அளவுக்கு நல்ல டார்கெட் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட் பவர் பிளேயில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போக விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங்கில் நல்லா போட்டிருந்தாரு பழனி.